செய்யக்கூடாதவை கோவிலுக்கு போகும் பொழுது: பெருமாளை கும்பிட்டு கோவிலில் அமர்ந்து கொஞ்ச நேரம் பேசிவிட்டு வரக்கூடாது. ஏனென்றால் மகாலட்சுமி நம்முடன் வருகிறார். நம்ம அங்கே உட்கார்ந்ததுனாக்கா லக்ஷ்மி அங்கேயே உட்காந்துருவா. அதனால் நம்ம பெருமாள் கோவிலில் சாமி தொழுதுட்டு நேரே நம்ம வீட்டுக்கு வரணும். கோவிலிருந்து கிடைக்கும் பூவு, மாலை அந்த மாதிரி எதுவுமே கொண்டு வந்து வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு போடக்கூடாது. வாடின பூ சூடினாலும் சூடின பூ சூடக்கூடாது என்று பழமொழி. பெருமாள் கோவில் போய்விட்டு சிவன் கோவில் போய் சாமி தொழலாம். ஆனால் சிவன் கோவிலில் தொழுதுட்டு நம்ம பெருமாள் கோவிலில் வந்து சாமி தொழக்கூடாது. சிவன் கோவிலில் நமக்கு கொடுக்கும் விபூதி, அதாவது திருநீரை வீட்டுக்கு தாராளமாக எடுத்துட்டு வரலாம். சனீஸ்வரர் சன்னதியில் கிடைக்கும் விபூதியை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. ஃப்ரீ ஹேர் போட்டு கோவிலுக்குள் செல்லக்கூடாது. ஈரமுடியிலிருந்து தண்ணி சொட்ட சொட்ட நம்ம கோவிலுக்கு இல்லை வீட்டுக்குள் கூட நடக்கக்கூடாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.